Hello friends, good morning, காலை வணக்கம். இங்க பாருங்க, மழை துமிச்சு கொண்டு இருக்குது. நாங்க வந்து எல்லாம் தண்ணியெல்லாம் தட்டி போட்டு வீட்டா இவரும் வந்து நிக்கிறார். சாப்பாட்டுக்கு வெயிட் பண்றேன். பசிக்குதா? பசிக்குதா? ஹலோ.
இது மழையும் பனியும் சேர்ந்து பெய்யுது.
ஆமா, மழையும் பனியும் நண்பர்களே. குளிர்ண்டா இன்னும் குளிர்னு சொல்றீங்க. அப்பா, செம்ம குளிர். ரெண்டு நாளா மழை கொஞ்சம் விட்டு தந்தது, இன்றைக்கு திருப்பி துவங்கிட்டு மழை. பாருங்க, பனியை பாருங்க எப்படி இருக்குண்டு. ஏதோ அந்த விறகு கொளுத்தி இந்த குப்பை கொளுத்துற புகை மாதிரி இருக்குல்ல, ஆனா புகை இல்லை, பனி. அதோட நான் இந்த தூத்தல் மலையில நல்ல டீ குடிச்சு கொண்டிருக்கேன். நல்ல இதமா இருக்கு இந்த குளிருக்கு, நல்ல என்னன்னு சொல்றது, சூடா போய் இருக்கு. நீங்களாம் டீ குடிச்சிட்டீங்களா? ஓகே நண்பர்களே, பாய். நான் டீ குடிச்சிட்டு வரேன்.